அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் மதுரை காளியம்மாத்தா பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கேன், நம்மளும் நல்லா இருப்போம். இனிமையான ஒரு மதிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சின்ன இந்த காணொலி எதுக்குன்னா, ஹோன் வாய்ஸ் எதுக்குன்னா, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதல்ல அதை முதல்ல நான் மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். என்றைக்கும் சீரும் சிறப்புமாக இருக்கணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்ல தான் நான் வந்திருக்கேன். இன்றைக்கி இரவு கனிக்காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. கனிக்காணுதல்னா வா பலா மாலை மூணு வச்சு கனி காணுதல் பண்ணுவாங்க. அப்படின்னா என்னன்னு சில பேர் என்னை கேட்குறாங்க, சில பேர் கேட்டிருக்காங்க. அப்படின்னா மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம் மூணு வைப்பாங்க. ரெண்டாவது அது கூட சேர்ந்து வந்து ஒரு நகை ஏதாவது ஒன்று வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருள் வைக்கலாம். முகம் பார்க்குற கண்ணாடி வைக்கணும், வெத்தலை பாக்கு வைக்கணும், எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக ஒன்று வைக்கணும். வச்சு இரவு சாமி படத்திட்ட விளக்கேற்றி வச்சிடணும். விடிஞ்சு எந்திரிச்சு அந்த கண்ணாடியில் முகம் பார்த்து நம்மளுடைய வாழ்க்கை நல்ல முறையாக இருக்கணுங்கிறதுக்கு தான் கனி காணுதல். அந்த சித்திரை 1 முதல் நாள் வர, நாளைக்கு சித்திரை 1, இன்றைக்கி நைட் வைப்பாங்க கனி காணுதல் வச்சு. நிறைய பேர் சித்திரைப்பூ வைப்பாங்க. இது வந்து இங்கே சித்திரைப்பூ இங்கே கிடைக்காது சேலத்தில். சித்திரைப்பூ வந்து அதிகமாக கிடைக்கிறது வந்து நம்ம ஈரோடு, பவானி, கோயம்புத்தூர் இந்த மாதிரி சைட்டில் சித்திரைப்பூனே விற்பாங்க. அந்த சித்திரைப்பூ விற்பாங்க. இந்த கனி காணுதல் பார்க்குறது என்ன நன்மை அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய வாழ்க்கையில் இன்பம் துன்பம் கஷ்டங்கள் மாறி நம்ம நல்ல நிலைமைக்கு போகிறதுக்கு தான் இந்த கனி காணுதல். எனவே இந்த கனிக்காணல் எல்லாரும் பார்க்கணும்னு என்னுடைய வேண்டுகோள் கூட. என்னோடய பக்தர்கள் எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும். இந்த ஒரு கால் ஃபேக் கால் வருது, நான்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் நாங்கள் கண்டுக்கவே இல்லை, டென்ஷன் ஆகணுங்கிற அவசியமே இல்லை. யாராக இருந்தாலும் நேருக்கு நேரம் வந்து கேளுங்க. நான் அப்பயும் சொல்லிட்டேன், நான் நல்லா இருக்கேன். ஆண்டவன் புண்ணியத்தில், என் தாய் மதுரகாளி புண்ணியத்தில் கண்டிப்பாக நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கூடிய விரைவில் கும்பாபிஷேகம் நடக்க போது. இன்னும் ஒரு 4 மாதத்தில் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. பெயிண்டிங் வேலை தான் இருக்குது. வேலை முடிச்சுட்டு நம்ம கருவறையெல்லாம் ஓப்பன் கண் திறந்துருக்காங்க காளியாக்கி. அந்த மாதிரி விஷயம். அதே மாதிரி இந்த பௌர்ணமி முடிஞ்சிருக்கு. இந்த பௌர்ணமி முடிஞ்சதுக்கப்புறம் சித்ரா பௌர்ணமின்னு வருது. அது முடிஞ்சதுக்கப்புறம் மீனராசிக்காரர்களுக்கு 2-3 வார்த்தைகள் சொல்ல நான் விருப்பப்படுறேன். ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் நல்லா இருப்போம், நாமளும் நல்லா இருக்கலாம். மிக்க நன்றி. நல்லதே நினைப்போம், நல்லா இருப்போம். அனைவருக்கும் வணக்கம். மிக்க நன்றி. இனிய புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.